அட, எத்தனை பேத்துக்குங்க குரங்குநாதர் கோயிலோட வரலாறு பத்தி தெரியும்?
இது
தமிழகத்தோட சிறப்புமிக்க கட்டிடக்கலை மற்றும் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் முக்கியமான நினைவு சின்னம் குரங்குநாதர் கோயில்.
இந்த
ஸ்ரீனிவாசநல்லூர் காவேரி நதியில வடக்கு சைடில் அமைஞ்சிருக்க புகழ்பெற்ற இந்து கோயில்.
இந்த
கோயிலோட கட்டிடக்கலை சிறப்பு பார்த்தீங்கன்னா திராவிட கட்டிடக்கலையோட சிறப்பை தான் காட்டுது. முழுவதுமே பார்த்தீங்கன்னா கற்களால தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அடித்தளத்தை வந்து அஸ்திதானம், மேல்தளங்கள் வந்து பிரஸ்தாரம்னு சொல்றாங்க. வடக்கு பக்கத்துல பிரம்மதேவன் பக்தர்களோட இருக்காரு.
தெற்கு பக்கத்துல பிச்சாடனார் நகையெல்லாம் அணிஞ்சிட்டு சிவபெருமான் சாயலோட இருக்காரு.
இந்த கோயிலை பல்லவர் காலத்துல தான் முதல்ல கட்டியிருக்காங்க. அப்புறமா சோழர்கள் காலத்துல வந்து கற்கால கோயிலா மாத்தி அமைச்சிருக்காங்க.
முக
முகலாயரோட படையெடுப்பின் போது சேதமடைஞ்சதுனாலும் இப்பவும் இந்த கோயில் ஓரளவு நிலைச்சிருக்கு. இந்த கோயிலை சுத்தி பல கல்வெட்டுகள் இருக்கு.
இருக்கு.
அதெல்லாம் இந்த கோயிலோட வரலாற்றை பத்தி தான் சொல்லுது. இந்த கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டுல சோழர் ஆட்சியில கட்டியிருக்காங்க.
இந்த
இந்த கோயில் கல்வெட்டுல மூலமூர்த்தி வந்து குறுக்குதுறை பெருமான் அடியான்னு இருக்கனால ரொம்ப பழமையான கோயில் இது. மேற்கு பக்கத்துல வந்து சிற்பங்களை வந்து சித்திர தோரணம், அலங்கார வளைவுன்னு சொல்றாங்க. அதுல வாரக அவதாரம் மூலமா பூமாதேவியை மீட்டு செல்ற காட்சியை வரைஞ்சிருக்காங்க. இந்த கோயிலோட இன்ஃபர்மேஷனை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ஸ்ல பார்ட் டூன்னு டைப் பண்ணுங்க.
இருக்காங்க.
அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.